பெரியப்பா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
பாரதியை பார்த்துட்டு வரேன். சந்தோஷ் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு குடிக்க ஆரம்பிச்சு சீரழிகிறத பார்க்க எனக்கு சகிக்கல. அவளை பார்த்து எப்படியாவது கெஞ்சி திரும்பி வந்துருமா, இல்லைன்னு சந்தோஷ் வீணா போயிடுவான்னு சொல்றதுக்காக தான் நான் அங்கே போனேன்.
அ, அண்ணி என்ன பெரியப்பா சொன்னாங்க?
அவ சம்மதிக்கலடா.
என்ன பேசுகிறாங்கன்னே புரியலையே.
ஒரு விஷயத்துல அவ தெளிவா இருக்கிறாடா. மாமா, என்னையும் கதிரையும் பத்தி விஷயம் நாலு பேருக்கு தெரிஞ்சு போச்சு. இது முக்கியமா யாருக்கு தெரியணுமோ என் கணவன் அவருக்கு சொல்லாம இன்னும் மறைக்கிறதுக்கு என் மனசு ஒப்பல. மனசாட்சி கேட்கல மாமா. அது சொல்றதா இருந்தா தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேங்கிறான். எங்க சந்தோஷத்துக்காக ராஜேஷ் அதை மறைச்சு தான் வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கிறான். இனி அந்த உண்மையை என்ன மறைச்சேன்னா ராஜேஷ் மல்லிகாவும் சேர முடியாம போயிடும். அவங்க சந்தோஷ வாழ்க்கைக்கு நான் குறுக்கு நிற்க விரும்பல. போதுமாம்மா, எங்களுக்காக ராஜேஷ் செய்ததெல்லாம் போதும். இனி என்னால் சொல்லாம இருக்க முடியாது. சந்தோஷ்கிட்ட சொல்லத்தான் வேணும். இந்த முடிவில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லைங்கிறான். என்னம்மா இப்படி சொல்றேன்னு கேட்டா, ஆமாமாம்மா, உங்களுக்கு நான் சரியா சொல்ல மாட்டேன், சந்தோஷத்தை சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற சந்தேகம் இருந்தா குடும்பத்துக்கு பெரியவர் நீங்க, நீங்களே சொல்லலாமே பக்குவமாங்கிற.
சந்தோஷ்க்கு உண்மை தெரியணும் மாமா. உண்மை தெரிஞ்சு அதை அவர் சரியா புரிஞ்சுக்கிட்டு பாரதி எனக்கு துரோகம் பண்ணல நிச்சயமா நம்பி என்னை அவரே வந்து கூப்பிட்டா தான் நான் வருவேன் மாமா, இல்லைன்னா வரமாட்டேன் மாமான்னு தீர்மானமா சொல்லிட்டேடா. பாரதி எப்படி சொல்றதுல தப்பு இல்லைடா. அவளை சொல்ல வேண்டாம்னு தடுத்ததே நான் தானடா. அதனால தான்டா அவ என்னையே அதை சரி பண்ண சொல்றான். பயமா இருக்குடா ராஜேஷ். இத்தனை பெரிய உண்மையை நானே எப்படி என் குழந்தைக்கு முன்னால போட்டு உடைப்பேன்? சந்தோஷம் தேவியை பத்தி உனக்கு தெரியாது, தாங்குவாங்களாடா? இது நியாயமா சரியா புரிஞ்சுக்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்குதா இல்லையேடா? டேய், ரெண்டு நாள் பாரதியை பார்க்காம அவளை ஆபீஸில் கூட பார்க்க முடியுங்கிற வெறுப்புல அவ வேலையை ரிசைன் பண்ணிட்டான்னு தெரிஞ்சு தாங்க முடியாம மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாடா உங்க அண்ணன். தேவியான கதிர் அந்த சம்பவத்தை ஏதோ ஜோடனை பண்ணி சினிமா கதை மாதிரி சொன்னதே அவளால தாங்க முடியல. அருவருப்பா இருக்குட்டா.
ரெண்டு பேர் எக்ஸ்பிரஷனை பார்த்து கூட ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையே.
இத்தனை பெரிய உண்மை தெரிஞ்சா தாங்க மாட்டாங்கடா, ரெண்டு பேரும் தாங்க மாட்டாங்க. அதுதான் நான் கிடந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன். பாரதி சொல்லிடுவேங்கிறா, சொல்லிடாத மாதிரினா நீங்களும் சொல்லுங்கிறா. எனக்கு தைரியம் இல்லையே.
ஏன் ரெண்டு பேரும் ரொம்ப அஸ்கியா பேசிக்கிறாங்க?
ஒரே குழப்பமா இருக்குடா ராஜேஷ், குழப்பமா இருக்கு.
என்ன பிரச்சனை என்ன?
ராஜேஷ், அண்ணா ரொம்ப அப்செட்டாக இருக்காரு. உங்ககிட்ட வேற ஏதோ சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஏதாவது பிரச்சனையா? சொல்டா, அப்போதானே என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். ராஜேஷ், இதை பாரு, சில சமயம் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக திங்க் பண்ணால் எந்த சொல்யூஷனும் கிடைக்காது. கிரிமினலாக யோசிச்சேன்னு வச்சுக்கோயேன், ஏதாவது நல்லது நடக்கும். உனக்கே நல்லா தெரியும் உன் அப்பனுக்கு எவ்வளோ பெரிய கிரிமினல் பிரெயின்னு. ஆனால் அந்த கிரிமினல் பிரெயினை நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்ண முடியும். அதை யூஸ் பண்ணி நான் ஏதாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டுபிடிக்கிறேன். கமான், கம் அவுட். என்ன பிரச்சனைன்னு சொல்லு. ஏன்டா அதுக்கு இவ்வளோ யோசிக்கிற? என்ன பிரச்சனைன்னு சொல்டா, அப்போதான் நான் ஏதாவது பண்ண முடியும்.
போதும், நீ எங்களுக்கு பண்ணதெல்லாம் போதும். இனிமே ஒன்றும் பண்ண வேண்டாம், ப்ளீஸ்.
ராஜேஷ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுடா. நம்ம குடும்பத்தோட நிலைமையை பாத்தியா? பாரதி வீட்டை விட்டே போயிட்டா. அந்த சோகம் தாங்காம சந்தோஷ் குடிகாரன் ஆயிட்டான். என் அண்ணன் உன் பெரியப்பா பாவம் நடப்பணமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த மல்லிகாவும் உன் கூட சேர முடியாம அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாலதி சனியே இந்த வீட்டிலே செட்டில் ஆயிடுச்சு. இப்போ கூட என்னால் ஹெல்ப் பண்ண முடியும். இதை விட இந்த வீட்டுக்கு வேற என்ன குடும்பம் நடக்க முடியும்? என்னை நம்பி நீ ஏதாவது சொன்னாதானா ஏதாவது பண்ண முடியும். ஒரு அப்பன்ற முறையில் அது ஓகே, நீ என்னை அப்பனா ஏற்றுக்க வேணாம், பட் அப்பன்ற கடமை எனக்கு இருக்குல்ல, அப்பதான் நான் ஏதாவது செய்ய முடியும். சொல்லேன்டா, சொல்லி தொலையேண்டா. இடியட். ஓகே, நான் கேட்குறேன், இது வரைக்கும் நான் உனக்கு ஏதாவது துரோகம் செஞ்சிருக்கேனா? ஏதாவது துரோகம் செஞ்சிருக்கேனா? இல்லை இனிமேலாவது ஏதாவது துரோகம் செய்வேன்னு நினைக்கிறியா நீ? சத்தியமா செய்ய மாட்டேன்டா. உனக்கு எந்த துரோகமும் செய்யல, செய்யவும் மாட்டேன். சொல்டா, ப்ளீஸ் சொல்டா.
ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்னா
ஆ ஆ என்ன பிரச்சனை? ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்னு சொன்னேன்னா ஏதாவது பண்ணலாம்.
தேவையில்லை, உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்ல முடியாது. நீங்கள் ஹெல்ப் பண்ண நினச்சதே போதும்.
ம், திருட்டு பயப்புள்ள இவங்கிட்டையும் ஆத்தாக்கிட்டையும் ஒரு வார்த்தை பிடுங்க முடியாது போல் இருக்க. இவ்வளோ உருக்கமாக பேசினோடனே விஷயத்த சொல்லுவான்னு நினச்சா சொல்ல வந்தது சொல்லாமல் கடைசி நிமிஷத்தில் காலை வாரிட்டு போயிட்டானே. ம், எங்கே போக போகிறான் விடு நட்ராஜா. நீ வா போன்னு பேசியிருந்தவன் டக்குன்னு அவனை அறியாமல் மரியாதையா நீங்கள் வாங்க போங்கன்றான். இதுவே ஒரு என்கரேஜிங் ஃபேக்டர் தான். இன்னும் கொஞ்சம் கண்ணீர் அதிகமாக விட்டோன்னா இவனை கரைச்சிடலாம். Let's see. எனக்கு பொறுமை இருக்குது, நான் வெயிட் பண்ணுறேன்.
சந்தோஷ், டேய் சந்தோஷ், சந்தோஷ், ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா? ஏன் சந்தோஷ், எதுக்கு பாரதி ரிசைன் பண்ணிட்டு போனா?
என்னடா ஏன் இப்படி இருக்க? அவள மாதிரி ஒரு மருமக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானா? அது நம்ம அம்மா அப்பா பண்ண புண்ணியம். அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. கண்டிப்பா அவ மேல எந்த தப்பும் இருந்திருக்காது சந்தோஷ், எனக்கு நல்லா தெரியும். நீதான் நீதான் ஏதோ பண்ணிருக்க. சொல்லு சந்தோஷ், என்ன நடந்துச்சு? அவ காரணம் இல்லாம இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டால, அது எங்க எல்லாருக்குமே தெரியுமே. சந்தோஷ் ப்ளீஸ், எங்க யாருக்காகவும் வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் அப்பாவை பத்தி யோசிச்சு பாத்தியா? பாவம் சந்தோஷ், அவர் அவரு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. இங்கேயே தான் உன் பக்கத்துல உன் ரூம்லயே இருந்திருக்காரு. டேய் புரிஞ்சுக்கோடா, அவருக்கு எவ்வளோ வயசாச்சு. எங்கேயோ தூரத்துல இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் இங்க சந்தோஷமா இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் லைஃபை லீட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ அவர் எந்த நிமிஷம் Chennai க்கு வந்தாரோ அப்பலேருந்து அவரை நம்ம நிம்மதியா இருக்க விட்டுருக்கோமா? நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து அவர் எவ்வளவு நொந்து போயிருக்காரு. இன்னும் எவ்வளவு நாளைக்கு சந்தோஷ்? அவர் அவர் தாங்க மாட்டார்டா, கண்டிப்பா தாங்க மாட்டார். அவர் அவர் யூஎஸ்ல இருந்த வரைக்கும் அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தது கிடையாது. இங்க நம்மளோட வந்து இருந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் காரணம்.
நாம தான் காரணமாயிடுவோம் சந்தோஷ், காரணமாயிடுவோம்.
திவிச்சலம், சந்தோஷ் என்னடா சொன்னா? பாரதி ஏதாவது சொன்னாலாமா?
வாயே திறக்க மாட்டேங்கிறான் சித்தி. எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், சுத்தமா பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா ஏதோ ஒரு காரணம் இருக்கு சித்தி.
ஒரு காரணமும் இல்லடா. பாரதி மாலதிக்கு சப்போர்ட் பண்றதா இந்த சந்தோஷ் நினைச்சுக்கிட்டு தான் பாரதிய தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தான். வேற எந்த காரணமும் இல்ல, இதான் விஷயம்.
இல்ல சித்தி, நம்ம நினைக்கிறதையும் தாண்டி ஏதோ இருக்கு. அந்த காரணத்தை கண்டி காரணத்தை இப்ப கண்டுபிடிக்கிறேன். கொஞ்சம் உள்ள வரியா? பேசணும்.
ஆ, சொல்லுங்க, என்ன பேசணும்?
உள்ள போறியா?
எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க.
வாடினா
கையை விடுங்க.
வாடிங்க. ஓகே மேடம், இப்ப சொல்லுங்க, பாரதி எதுக்கு இந்த வீட்டை விட்டு போனா?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
சே, நடிக்காத, ஒழுங்கா உண்மைய சொல்லு.
என்ன நீங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், எல்லாத்துக்கும் என்ன வந்து கேட்டுட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, அவ இந்த வீட்டை விட்டு போனதுக்கே காரணமே நீயாதான் இருந்திருக்கணும். இல்ல அந்த காரணம் கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
என்ன மிரட்டுறீங்களா?
சொல்லு.
போங்க.
என்னடி கூட கூட பேசிக்கிட்டே இருக்க? ஆ, என்னை பத்தி தெரியும்ல, அப்படியே பொளந்துருவேன், ஜாக்கிரதை. சொல்லுடி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.